Samaniyar நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரப்போகுது. எல்லாரும் ஆல் இண்டியாவில் ரெடி ஆகிட்டுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் எப்படி ரெடி ஆக போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னே ஒன்றும் தெரியல. லாஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் புதுசாக ஒருத்தர் இறங்குனார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அசம்பிளி எலெக்ஷனில் கமலஹாசன் ஒருத்தர் இறங்குனார். எதுக்காக இறங்குனார், ஏன் இறங்குனார், அது என்ன தெரியல. கமலஹாசன் எங்கே இருக்காருன்னு தெரியல. போஸ்ட் அடிச்சு ஓட்டணும், கமலஹாசன் காணவில்லை, கண்டுபிடித்து தருவர்களுக்கு இவ்வளோ தரப்படும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. கட்சி இருக்கா, கட்சி நடத்துகிறாரா, என்ன பண்ணுறாரு, ஏது பண்ணுறாரு, எதுவுமே தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் வந்து கூட்டணி வந்து திமுகவோட போயிடுவாரா, இல்லாட்டி தனியாக நிற்பாரா, கூட்டணி கட்சி இருக்குமா இல்லாட்டி இருக்காதா, எதுவுமே தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக கூட ஒரு பயம் இருந்து, அதனால பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் கூப்பிட்டு வந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யாரை கூப்பிட்டு வந்து என்ன பண்ணுவாருன்னு தெரியல. அவர் சொன்ன ஐடியா கூட இருக்கலாம், இது மாதிரி கமலஹாசன் ஒரு கட்சி ஆரம்பிக்க சொல்லுங்கள், அவர் ஒரு ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஓட்டு வந்து பெய்ப்பார் அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் வந்துடலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக உள்ள பர்சன்டேஜோட வித்தியாசம் பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்ட் தான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். இருபது லட்சம் ஓட்டு தான் ரெண்டு பேருக்குமே உள்ள வித்தியாசமாக இருக்குது. அதை கால்குலேட் பண்ணி கூட கமலஹாசனை வந்து இருபத்தொன்னில் களத்தில் இறக்கி விட்டுருக்கலாம். மேபி திமுக பண்ண வேலையாக கூட அது இருக்கலாம். இந்த வாட்டி அதே மாதிரி ஒரு வேலையை பண்ணுறதுக்கு தான் மிஸ்டர் எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்களை களமிறக்குவாங்களா, இருபத்தி நாலு இறக்குவாங்களா, இல்லாட்டி இருபத்தாறில் இறக்க போகிறாங்களா அப்படின்றது தெரியல. அவர் வந்து நலத்திட்ட உதவிகள் அதெல்லாம் கொடுத்துட்ருக்காரு மக்களுக்கு. அவர் எப்படி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷன் வரத ஒரு மூடில் தான் இருக்கார். அவர் வந்து ஒரு ஸ்பாய்லராக இருக்க போகிறாரா, இல்லாட்டி மாற்றத்துக்கான தலைவராக இருப்பாரா? மாற்றத்துக்கு தலைவராக இருப்பார்னா இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் வந்து களத்தில் இருக்கணும், மக்கள்கிட்ட பேசணும், மக்கள்கிட்ட போகணும். இப்போ எப்படி Annamalai அவர்கள் Bjp யில் வந்து கடந்த ரெண்டரை வருஷமாக மக்களை வந்து நேரடியாக போய் சந்திக்கிறாரோ அது மாதிரி சந்தித்தாதான் எனக்கு தெரிஞ்சு ஓட்டுக்கள் வருமே தவிர, நம்ம வந்து ஆன்லைனில் பேசிகிட்டே இருந்து ஓட்டுக்கள் வாங்கிடலாம் அப்படின்னு கமல்ஹாசன் நினச்சார் போன வாட்டியும். போன வாட்டி எனக்கு தெரிஞ்சு பெருசு விட்டுற பையன்லாம் ஒன்றும் பண்ணல. கடைசி எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் எலெக்ஷனில் நம்ம வந்து இவர் ராஜ்குமார் இதில் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் மாதிரி இருந்துட்டு போயிடலாம், ரெண்டு மாதத்தில் மூணு மாதத்தில் ஆட்சியில் கட்சி ஆரம்பித்து மூணு மாதத்தில் ஆட்சியை பிடிச்சிடலாம், கெஜ்ரிவால் மாதிரி நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படி ஒரு கனவுல இருந்தார். அது மாதிரி தமிழ்நாட்டு மக்களில் எதுவும் அது மாதிரிலாம் பண்ண முடியாது. அவருக்கு அது புரியல. மேபி இப்போ விஜய் அவர்களும் எனக்கு தெரிஞ்சு களத்தில் இறங்கி போராடுவாரா, இல்லாட்டி ஒரு ஸ்பாய்லராக இருந்து ஒரு ஓட்டுக்களை பிரித்து திமுகவுக்கு ஒரு வழிவகை செய்வாரா அப்படின்ற ஒரு டவுட்டு தான் இருக்கே தவிர, விஜய் அவர்கள் வந்து டைரக்டராக களத்தில் இறங்குவாரா? இது மாதிரி இப்போ கட்சியை ஆரம்பிப்பாரா, மக்கள்கிட்ட போய் சேருவாரா அப்படின்றது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்குது. ஆனால் Bjp பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே வந்து Annamalai அவர்கள் களத்தில் இறங்கிட்டார். கடந்த ரெண்டரை வருஷமாக வந்து மக்கள்கிட்ட சந்திச்சுட்டு இருக்காரு. இப்போ நடைபயணம் வேறு போயிட்டு இருக்காரு. என் மண் என் மண் என் மக்கள் அது நடைபயணம் வேறு போயிட்டு இருக்காரு. அவருக்கு பேராதரவு இருந்துட்டு இருக்கு. அதை பார்த்தே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கொஞ்சம் வயிற்ற கலக்குது. எப்படா இவரை தடுத்து நிறுத்துறது, Bjp எப்படா தடுத்து நிறுத்துறதுன்னு ஒன்றும் புரியல இவங்களுக்கு. மேபி அதுக்காக கூட எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்களை கொஞ்சம் உள்ளே கொண்டு வராரா? ஏன்னா அவர் கொள்கை முறைப்படி அவரும் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு புக்கு படிங்க, மூணா மூணு புக்கு தான் சொல்லியிருக்காரு. ஒன்று வந்து பெரியாரை பற்றி படிக்கணுன்றாரு, அப்புறம் காந்தியை பற்றி படிக்கணுன்றாரு, அப்புறம் அம்பேத்கரை பற்றி படிக்கணுன்றாரு. அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒன்று அந்த பக்கமும் இருக்காரா இல்லாட்டி இந்த பக்கம் இருக்காரா அப்படின்றது தெரியல. அவரும் ஒரு திகாவோட இதுவாக தான் போவாருன்னு தோணுது. அந்த ஓட்டை பிரிப்பாரா இல்லாட்டி அதிமுக ஓட்டை பிரிப்பாரா? அவர் அவரோட அவரோட செக்மெண்ட் என்ன மாதிரி இருக்கும்? அதாவது இளைஞர்கிட்ட ஓட்டு வாங்குறத பிளானா இல்லாட்டி அனைத்து சமுதாயத்திற்கிட்ட அவர்கிட்ட ஒரு ஓட்டு வங்கி இருக்கா? அது ஒன்றும் தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் நிற்பாரா அப்படின்றது ஒரு சந்தேகம் தான். வந்துச்சு ஆறு மாதம் ஆச்சு, ஒன்றும் கட்சி கூட அறிவிக்கலை. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கிறது வாய்ப்பு இல்லை. ஆனால் அவர் வந்து ஒரு இதுக்கு ஒரு சைன் தான் கொடுப்பாரா, இவருக்கு ஓட்டு போடுங்க, இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு ஏதாவது சொல்லுவாரா அப்படின்றது தெரியல. மேபி சொல்கிறதுக்கு போனாடி ஒரு சைக்கிள்லாம் ஓட்டு போட்டு காமிச்சார். ரெட்டில் கையில் வந்து ஒரு ரெட் அண்ட் பிளாக் வந்து ஓட்டிட்டு போனார். சைக்கிள் எதுக்கு ஓட்டு போனாருன்னா பெட்ரோல் விலையை கிண்டல் பண்ணுன்றமோ, மத்திய அரசு கிண்டல் பண்ணணும் அப்படின்றதுக்காக சைக்கிள் ஓட்டு போனாரா இல்லாட்டி டிராஃபிக் ஜாம் அதிகமாக இருக்குன்றது ஓட்டு போனாரா தெரியல. அது ஒரு சிக்னலாக காமிச்சார் எனக்கு தெரிஞ்சு. அதாவது மத்திய அரசு ஓட்டு போடக்கூடாது, இது வந்து Bjp ஓட்டு போடக்கூடாது, திமுக ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு லைன் போட்டார். அதே லைனை தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் போடுவாரா, ஓட்டு பிரிக்கிறதுக்காக தான் வருவாரா இல்லாட்டி மாற்றத்தை ஏற்படுத்துவாரா அப்படின்றது தெரியல. வர எலெக்ஷன் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்று கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, மூணுக்கு தனித்தனியாக நிற்க போகிறாங்க. மூணு கட்சி கூட்டணி இருக்கும், மூணு பேர் தனித்தனியாக இருப்பாங்கன்னு தெரியுது. ஒன்று திமுக ஒரு கூட்டணி தனியாக இருக்கும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி தனியாக இருக்க போகுது, மூணாவது Bjp கூட்டணி தனியாக இருக்க போகுது. இந்த மும்முனை போட்டி எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போகுது, அதை பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம வரலாமா வேணாமான்னு யோசிப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு சொல்லிட்டு இருக்காரு, நான் கட்சி ஆரம்பிப்பேன் கட்சி ஆரம்பிப்பேன்னு. எனக்கு தெரிஞ்சு ரஜினிகாந்த் மாதிரி தான் ஒவ்வொரு படத்துக்கும் நான் கட்சி ஆரம்பிப்பேன் கட்சி ஆரம்பிப்பேன்னு சொல்லுவாரே தவிர இவரெல்லாம் கட்சி ஆரம்பிக்க மாட்டார். இவரால் கட்சியை ஆரம்பிக்க முடியாது எனக்கு தெரிஞ்சு. சும்மா ஒரு எலெக்ஷனுக்காக அப்படியே ஏதாச்சும் ஒரு கொஞ்சம் பில்டப் கொடுக்கலாமே தவிர விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிப்பாரா அப்படின்றது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். எப்படி ரஜினிகாந்த் வந்து அறிவிச்சிட்டார், இவ்வளோக்கு நான் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அறிவிச்சிட்டார், அறிவிச்சும் கூட டகால் வராமல் போயிட்டார். அதுலேருந்தே நமக்கு தெரியும் அவரால் வர முடியல. அவருக்கு அவரோட ஓட்டு சதவீதமே அவருக்கு ஒரு பயம் இருந்தது, ஒரு நம்ம ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்குவோமா அப்படின்ற அவருக்கே ஒரு பயம் இருந்தது. வந்தால் அவர் என்ன சொன்னார், நான் ஜெயிச்சாதான் வருவேன் இல்லாட்டி வரமாட்டேன் அப்படின்னு சொன்னார். அவருக்கான தகவல் கிடச்சிருக்கோம், மேபி பத்து பர்சன்ட் ஓட்டு தான் வரும், ஒரு இருபது சீட்டு தான் வரும், முப்பது சீட்டு தான் வரும்னு அவருக்கு வந்து ஒரு தகவல் கிடச்சிருக்கலாம். அதனால அவர் பேக் அடிச்சிட்டாரா? அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து சொல்லிகிட்டே இருக்காரு, கட்சி ஆரம்பிப்பாரா ஆரம்பிக்க மாட்டாரா தெரியல. அவருக்கு அதே மாதிரி ஒரு இது வருமா, ஒரு என்ன சொல்கிறது, இருபது பர்சன்ட் தான் வரும் உங்களுக்கு சார், பத்து பர்சன்ட் தான் சார் உங்களுக்கு சார் வரும், பதினஞ்சு சீட்டு தான் வரும், அதுக்கு மேலே உங்களுக்கு வராது அப்படின்னு சொன்னதால் அவரும் பேக் அடிப்பாரா அப்படின்னு சொல்ல முடியாது. வர இருபத்தி நாலு எலெக்ஷன் அதை பொறுத்து தான் எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிப்பாரா மாட்டாரான்றது எனக்கு தெரியும் தெரிய வருது. அதனால் இப்போதை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மூணு இது மூணு கூட்டணி கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஒன்று திமுக, அதிமுக, அடுத்தது வந்து Bjp. இதில் Bjp யோட சதவீதம் எப்படி வளரப்போகுது அதை தான் எல்லாருமே ஆல் இண்டியாவே உற்று நோக்கு தமிழ்நாட்டை. Bjp வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ஓட்டு வாங்க போகிறாங்க அப்படின்றத வந்து ஆல் இண்டியாவே பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை Annamalai கொண்டு வந்த முடிஞ்சுதுன்னா சவுத்து ஃபுல்லாக இருபத்தி நாலுக்கு அப்புறம் இருபத்தொம்போதில் சவுத்தை Bjp ஸ்வீப் பண்ணிடுவாங்க. இந்த இருபத்தி நாலு இருபத்தாறு தேர்தலில் Bjp யோட ஓட்டு சதவீதம் தமிழ்நாட்டில் அதிகரிச்சிச்சுன்னா சவுத்தில் கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, ஏற்கனவே கர்நாடகாலாம் நம்ம Bjp இருக்காங்க. மற்ற மூணு ஸ்டேட்டில் நாலு ஸ்டேட்லாம் இல்லை. அதை ஈஸியாக பிடிக்க முடியும். Annamalai ஒரு சவுத் இந்தியன் லீடராக கூட மாறதுக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ரொம்ப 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 முக்கியமான ஒரு தேர்தல். இதில் யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க அப்படின்றத கூடிய சீக்கிரம் நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த மந்த் எண்டில் எனக்கு தெரிஞ்சிடும். இப்போ நேற்றே பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணியிலேருந்து ஒருத்தர், இந்த இந்தி கூட்டணியிலேருந்து ஏற்கனவே ஒருத்தர் ஓடியாச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. காங்கிரஸ்லேருந்து மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து நேற்றோட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. அது மம்தா பானர்ஜி அவர்கள் ரெண்டு சீட்டு தான் தருவேன், அதுக்கு மேலே சீட் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சு பெங்காலில் அவங்க கூட்டணி இருக்காது. அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் பீகாரில் ஏற்கனவே இவருக்கு வந்து பிடி நிதிஷ்குமார் அவர்களுக்கு இந்த இந்தி கூட்டணியை தான் தலைவர் ஆகணும்னு பார்க்குறாரு. ஆனால் அது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு அவருக்கு. அதனால் அவர் கண்டுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால் ஜெயிலுக்கு போவாரா இருப்பாரானே தெரியல அவருக்கு. இது எலெக்ஷன் அப்போ அவர் வெளில இருப்பாரா உள்ளே இருப்பாரான்றே ஒரு சந்தேகமாக இருக்குது. அதனால் அவரும் எனக்கு தெரிஞ்சு இந்த கூட்டணியில் இருப்பாரா மாட்டாரான்னு தெரியல. அதனால் இந்தி கூட்டணி இந்த வர இந்த மாதம் தெரிஞ்சிடும். இந்தி கூட்டணின்னு ஒரு கூட்டணி இருக்குமா இருக்காதானே தெரியாது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராவதை யாராலும் தடுக்க முடியாது. அவர் வந்து குறைந்தபட்சம் முந்நூறுலேருந்து நானூறு சீட்டு வாங்குவாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் இந்த கூட்டு இந்த தேர்தல் இருபத்தி நாலு மட்டும் இல்லை, அடுத்த ஒரு பதினஞ்சு மூணு தேர்தலுக்கு Bjp யை யாராலுமே வீழ்த்தவே முடியாது. இந்த இருபத்தி நாலு தேர்தல் அதை நிர்ணயிக்கும். அதனால் மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் டெல்லியில் பதவி ஏற்க போகிறார், அது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஆனால் இங்கே விஜய் வந்து எலெக்ஷனில் இருபத்தி ஆறில் அவர் கட்சி ஆரம்பித்து போட்டியிடுவாரா, தனித்து போட்டியிடுவாரா, திமுக கூட கூட்டணியில் இருப்பாரா, இல்லாட்டி அதிமுக கூட கூட்டணி இருப்பாரா, இல்லாட்டி Bjp கூட கூட்டணி கூட்டணி இருப்பாரா, யார் கூட கூட்டணி இருப்பாரா தெரியல. முதல்ல கட்சியை ஆரம்பிப்பாரா அப்படின்றது ஒரு கேள்வி. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்ச பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நமக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன் நான். விஜய் அவர்கள் வந்தால் அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். என்ன காரணம்னா அவருக்கும் ஒரு சர்டன் பர்சன்டேஜாக ஓட்டு இருக்குது, ஓட்டு இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் கட்சி ஆரம்பித்தா அவருக்கு சர்டன் பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது. ஆனால் ரஜினிகாந்த் மாதிரி நான் வந்தால் ராஜாவாக தான் வருவேன் அப்படின்னு நினச்சி வந்தாருன்னா அது நடக்காது. அரசியல் அரசியல் வேறு, சினிமா வேறு. சினிமாவில் வந்து ஒரு வாட்டியில் ஒரே இதில் ஒரே எலெக்ஷனில் அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகிடலாம், பிரைம் மினிஸ்டர் ஆகிடலாம், எல்லாமே ஆயிடலாம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் அரசியலில் நிஜ அரசியலில் அது செய்ய முடியாது. அதை அவர் எதிர்பார்த்தாருன்னா அது பெரும் தப்பு. இருபத்தி அஞ்சில் அவர் கட்சி ஆரம்பித்து இருபத்தி ஆறில் ஒரு இருபது சீட்டோ பத்து சீட்டோ ஒரு பத்து பத்து பர்சன்டேஜோ இல்லாட்டி இருபது பர்சன்டேஜோ ஏதோ ஒரு ஓட்டு வாங்கி அவர் வந்து ஒரு பத்து இருபது சீட்டு ஜெயிச்சு அடுத்து முப்பத்தொன்னில் அவர் ட்ரை பண்ணலாமே தவிர இருபத்தாறில் நான் வந்தால் ராஜா தான் வருவேன்னு நினச்சா அது நடக்காத காரியம். விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிப்பாரா, அரசியலுக்கு வருவாரா முதல்ல, அப்புறம் கட்சி ஆரம்பிக்கணும். அரசியலுக்கு முதல்ல அனௌன்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பிக்கணும். வருவாரா பார்ப்போம். நன்றி.